அன்பு வணக்கங்கள் இன்றைய ராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவானும் கன்னிராசில கேது பகவானும் கும்பராசில சுக்கரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும் மீன ராசியில ராகு சூரியன் புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கிரமா மீனம்மனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார் அதே மாதிரி சுக்கிர பகவான் பங்குனி பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்ப வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட் நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க இந்த பங்குனி மாதத்துல உங்க ராசி அதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல நீச்சமா இருக்கும் காரணத்தினால தொழில் வகையிலையோ வேலை சார்ந்த விஷயங்கள்லயோ முடிவெடுக்கிறதுல சில தடுமாற்றம் இருக்கும் உங்க கெரியர் பேஸ்ட் நீங்க முடிவெடுக்கிறதுல சில தடுமாற்றத்தை கொடுக்கும் ஒரு சில விஷயங்கள்ல இந்த விஷயத்த நம்ம பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பமான மனநிலையை கொடுக்கும் ஆனா இந்த பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு உங்க குழப்பங்கள் தீரும் எதை செஞ்சா உங்களுக்கு சிறப்பு உண்டாகும் எதை செஞ்சா உங்களுக்கு தொழில் வகையிலையோ வேலை வகையிலையோ பிரச்சனைகள் வருங்கிற ஒரு முடிவெடுக்கிற திறமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பங்குனி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு இருக்கும் ஏன்னா புதன் பயிற்சியாகி மேஷ வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு போக போறார் உங்க லக்னாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்க பேச்சுனால உங்களுக்கு லாபங்கள் கூடும் உங்க பேச்சு நிறைய அனுகூலங்களை உங்களுக்கு கொடுக்கும் அதே மாதிரி எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் லாபங்கள் பெருகும் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா அமையும் உங்க அறிவு கூர்மை புத்தி கூர்மை அதிகரிக்கும் உங்க பேச்சு இருக்கும் இந்த இந்த ஸ்தானம் இளைய தைரிய வீரிய சூரிய பகவான் பெற்று பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் இதனால தொழில் வகையில அனுகூலங்கள் உண்டாகும் அரசியல் ஆதாயம் இருக்கும் ஒரு சிலருக்கு சூரியன் பத்துல அமைஞ்சிட்டாலே மதிப்பும் மரியாதையும் ஆட்டோமேட்டிக்கா கூடும் அரசாங்க உத்தியோகம் சிலருக்கு கிடைக்கும் அரசாங்கம் அரசாங்க வகையில அனுகூலங்கள் இருக்கும் ஒரு அரசியல் வகையில முன்னேற்றம் பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமா பதவி உயர்வு இல்லாம இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா பதவி உயர்வு கிடைக்கும் ஏன்னா ஏற்கனவே உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்து அதிபதியும் இங்க வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு உச்சபலம் பெற்று தொழில் ஸ்தானத்துல சூரியனோட செயற்கை பெற்றிருக்கும் இருக்கும் காரணத்தினாலையும் சூரியனும் இடத்துல பலமா இருக்கும் காரணத்தினாலையும் நிச்சயமா உயர் பதவி ரொம்ப பிரமாதமா இருக்கும் இந்த காலகட்டத்துல அரசியலில் முன்னேற்றம் இருக்கும் தொழில் வகையிலையும் அனுகூலங்கள் உண்டாகும் ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்கறதுக்கு அமைப்புகளை கொடுக்கும் ஏற்கனவே நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் அடிஷனலா இன்னொரு பிசினஸ் பண்றதுக்குண்டான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் சாதகமாவே கொடுக்கும் முயற்சி ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால உங்க சுய முயற்சியினால தொழில் வகையில நிறைய அனுகூலங்கள் காண்பீங்க உங்க முயற்சியை

மாதமாக இருக்கும் புதன் பகவான் செல்வதனால வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் குடும்பத்துக்காக வீட்டுக்காக கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலருக்கு ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நூறு சதவீதம் வீடு உண்டான அமைப்பு மனை வண்டி வாகனம் இடம் இதெல்லாம் உண்டான அமைப்புகள் சாதகமாக இருக்கும் ஏன்னா புதன் உங்க சுகஸ்தான

எடுத்துக்கிறது கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது தாய்க்கு சிறிய உடல்நல தொந்தரவாக இருந்தாலுமே உடனடியாக மருத்துவர் அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு எந்தவித பாதிப்பும் இருக்காது ஆட்டோமேட்டிக்காக உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் அதே மாதிரி பஞ்சமஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் உச்சபலத்தோட பலமா அமர்ந்திருக்கும் காரணத்தினால இன்னொன்னு நீச்சபங்க ராஜயோகத்தோட நீச்சமடைஞ்ச புதனும் உச்சமடஞ்ச சுக்கரனும் சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கும் இந்த காலகட்டத்தில் பிரமாதமான முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா இருக்கும் உயர் பதவியை குறிக்கக்கூடிய அதிபதி கொடுக்கக்கூடிய அமைப்பு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல நிறைய அனுகூலங்கள் இருக்கும் குழந்தைகள் உங்க பெயர் சொல்லும் அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்வாங்க இவங்களுடைய குழந்தைதான் இவங்கன்னு சொல்ற அளவுக்கு பெற்றோருடைய பெயரையும் புகழையும் நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு உங்க குழந்தைகளுடைய செயல்கள் சூப்பரா இருக்கும் குழந்தை பாக்கியத்தில் நீண்ட காலமாக இருந்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அகலும் ஏற்கனவே நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி பாருங்க இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலைன்னா கூட இந்த பீரியடில் நிச்சயமா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும் ஏன்னா குழந்தை ஸ்தானாதிபதி உச்சமடைஞ்ச காரணத்தினாலையும் குரு பகவானும் அந்த குழந்தை ஸ்தானமான ஐந்தாம் இடத்தையே தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கும் காரணத்தினால நிச்சயமா குழந்தை பாக்கியம் பிரமாதமா இருக்கும் இங்கே சுக்கரனோட ராகு சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால நிச்சயமா ட்ரீட்மெண்ட் மூலமா குழந்தை பாக்கியம் உண்டாகிற அமைப்பை நூறு சதவீதம் சாதகமா கொடுப்பார் அதே மாதிரி நீண்ட காலமா காதலை சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டே இருக்கீங்க காதலிக்கிறீங்க ஆனா நீங்க காதலிக்கிறவங்க கிட்ட காதலை சொல்றதுக்கு தயங்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில நீங்க சொல்லி பாருங்க அதே மாதிரி நீண்ட காலமா காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்க காதல்ல முன்னேற்றம் உண்டாகி காதல் திருமணம் கை கூடி வரும் உங்க பேரண்ட்ஸ் உங்க காதலை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்க பேரண்ட்ஸ் உங்க காதல புரிஞ்சிக்கிட்டு உங்களுக்கு காதல் திருமணம் பண்றதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல பூர்வீக சொத்துக்கள்ல பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள்ல எதாவது தொந்தரவுகள் இழுபறி நிலை இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் தொந்தரவுகள் ஆகலும் பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும் அங்காளி பங்காளி வகையிலையும் இந்த காலகட்டத்தில் அனுகூலங்கள் இருக்கும் நீண்ட

பிறகு குரு பகவானுடைய சேர்க்கை பெற்ற லாபஸ்தானத்துல பலமாவே அமர்ந்திருக்கும் காரணத்தினால நிச்சயமாக குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் உங்களுக்கு படிப்புல ஆர்வம் ஆட்டோமேட்டிக்கா அதிகரிக்கும் நண்பர்களுடைய சேர்க்கை இதுவரைக்கும் அதிகமா இருக்கு படிப்பு மேல ஒரு ஆர்வம் இருக்க மாட்டேங்குதுங்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல நிச்சயமா படிப்பு மேல ஆர்வம் அதிகரிக்கும் சீக்கிரமா அண்டர்ஸ்டாண்ட் உண்டான அமைப்புகளை படிக்கிற விஷயத்தை ஈஸியா புரிஞ்சுக்கிட்டு படிக்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும் அடுத்து ருணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் பாவகத்த அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல ஆக்கிய தந்தை ஒன்பதாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சிருக்கார் ஆறாம் இடத்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால தந்தைக்கு ஏதாவது குட்டி குட்டி உடல்நல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கவனம் எடுத்துக்கிறதும் அக்கறை எடுத்துக்கிறதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஒரு சிலருக்கு தந்தையோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம் வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு இது சாதகமான அமைப்பு வெளிநாட்டுக்கு போகணும் வெளி மாநிலத்துக்கு போகணும் வெளிநாட்டுல தங்கி வேலை பார்க்கணும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி

கடனை நீங்க சுமக்க வேண்டிய சூழல் ஒரு சில நேரங்களில் உண்டாகலாம் உங்க பணத்தை கவனமா பத்திரமா பாதுகாத்துக்கிறது உங்களுக்கு நல்லது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போடாதீங்க யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காம அவாய்ட் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது யாராவது ஆசை வார்த்தை காட்டுறாங்க ஒரு ரூபா போட்டா பத்து ரூபாய் எடுத்து கொடுக்கற இந்த மாதிரி ஆசை வார்த்தை காட்டுறாங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் நம்பி எங்கேயும் பணம் போடாதீங்க அடுத்து கலெக்டர் ஸ்தானம் கூட்டாளிகள் ஸ்தானமான அந்த ஏழாம் பாவகத்து அதிபதி லாபஸ்தானத்துல குரு பகவான் பலமா தனிச்சை சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிறைய அணு அனுகூலங்கள் உங்க கணவன் மூலமாவும் மனைவி மூலமாவும் இருக்கும் நீங்க ஆனா இருந்தா மனைவி மூலமாவும் பின்னா இருந்தா கணவன் மூலமாவும் அனுகூலங்கள் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள பாண்டிங் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும் நண்பர்கள் வகையிலும் ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் உண்டாகும் கூட்டாளிகள் மூலமா நல்ல பிரமாதமான புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் அனுகூலங்கள் இருக்கும் பார்ட்னர்ஷிப் விஷயம் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும் உங்க பார்ட்னரால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் இருக்கும் அஷ்டமாதிபதி சனி பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால அதாவது எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கும் அமைப்பு ஆயுள் விருத்தியை கொடுக்கும் உங்களுக்கு ஆயுள் பலம் கூடும் வழக்குல வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு வழக்குல சமாதானமாக கூடிய அமைப்பு ஆனாலுமே இந்த அமைப்பு பாக்கியத்தை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் கொடுக்கும் தந்தையுடைய சொத்துல ஏதாவது வில்லங்கம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தந்தைக்கும் உடல்நல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனாலுமே பாக்கியாதிபதி அதாவது ஒன்பதாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் பாவகத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தையுடைய உடல் நலத்துல பிரச்சனைகள் நீங்கும் தந்தைக்கு இதுவரைக்கும் இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாக கூடிய அமைப்பு தான் கொடுக்கும் தந்தை கிட்ட இருந்து நீங்க பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும் தான தர்மங்கள் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளையும் தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும் தந்தையுடைய சொத்தை நிலைக்க வைக்கக்கூடிய அமைப்பு இது கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகம் இந்த மாதத்தில் பலமா இருக்கும் காரணத்தினால தொழில் வகையில் நிறைய அனுகூலங்கள் உண்டாகும் பணியிடத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு சிலருக்கு கிடைக்கும் ஏற்கனவே பண்ணிட்டு புதுசாக பண்றதுக்கு அமைப்புகளும் சாதகமா இருக்கு லாபஸ்தானத்துல குரு பகவான் சரி லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவானும் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து இருக்கிறதும் அவ்வளவு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் சகல பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்தில் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் லாபங்கள் பிரமாதமாக இருக்கும் பண வருமானம் தன வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் அரசாங்கத்துல உண்டான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் பந்தையுடைய தொழிலை எடுத்து சேரவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக பிரமாதமான முன்னேற்றம் வளர்ச்சி லாபம் அதிகரிக்கும் எந்த தொழில் நீங்க செஞ்சாலும் சரி கண்டிப்பா நல்ல லாபம் கொடுக்கும் பெரிய தொழில் செஞ்சு நிறைய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் பிரமாதமா கொடுக்கும் விரையாதிபதியான இந்த மாதத்துல தொழில் தானத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம் நிறைய அனுகூலங்களை உண்டாக்குவார் விரையாதிபதி தொழில் தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால வேலை காரணமாக நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு கொடுக்கும் வேலை கொஞ்சம் கடினமா இருக்கிற மாதிரி உணர்வு கொடுக்கும் கொஞ்சம் அலைச்சல்களை ஜாஸ்தியாக்கும் அதே மாதிரி நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பா திரு

தொழில் தானத்தில் அமர்ந்து தன்னுடைய சொந்த ஏழாம் பார்வையா சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால இதுவரைக்கும் இருந்த உடல் எல்லாம் சரியாகும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு புதன்கிழமை தினங்கள்ல மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்யறது மூலமா உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்